அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றி அருளிய திருப்புகழில் பன்னிரெண்டாவது பாடலை பற்றி பார்ப்போம். வடத்தை மிஞ்சிய புலகித வனமுனை தனித்திறந்தது வரும் இளைஞர்களோய் மயக்கி ஐங்கனை மதனனை ஒரு அரு மையினாலே வருத்தி வஞ்சக நினைவோடு மெல மெல நகைத்து நண்போடு வருமிரும் என ஊர் வழுத்தி அங்கவரொடு தருவியும் உடல் தொடும்போதே விடத்தை வென்றிடு படை விழி கொடும் உளம் மருட்டி வன்பொரு கவர் பொழுதினில் மயல் விருப்பு எனும்படி மதமிசையினில் விழு தொழில்தானே. விளைத்திடும் பல கணிகையர் தமது பொய் மனத்தை நம்பிய சிறியனை வெறியனை பிறை பதந்தனில் அருள் பெற நினைவது உளதோதான். குடத்தை வென்றிரு கிரியன எழில் தல தலத்த கொங்கைகள் மணிவடம் மணி சிறு புறக்கரும் பின்மொய் துவல் புயம் என வரு வடிவேலா. குறை கரும் கடல் திருவனை என முன்னம் அடைத்து இலங்கையின் அதிபதி நிசிசர குலத்தொழும் பட ஒரு கணை விடும் அரி மருகோனே. திடத்து எதிர்ந்திடும் அசுரர்கள் பொடிபட அயில் கொடும் படை விடு சரவணபவ திரள் குகன் குரு பரன் என வரும் ஒரு முருகோனே. செழித்த தண்டலை தோறும் இலகிய குட வளை குளம் தரும் தரளமும் மிகு உயர் திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே. இறைப்ப பதந்தனில் அருள் பெற நினையது உளதோதான். திருப்பரங்கிரி வளநகர் மருவிய பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். பொன்குடத்தை அழகினால் வென்று இரு மலைகள் போல் அழகு பெற்று தளதளப்புடைய ஸ்தனங்கள் மீது முத்து மணி மாலைகள் அணிந்த இளம் பருவம் உடைய கரும்பு போன்ற வள்ளியம்மையாருடைய திருமேனி மீது துவழுகின்ற தோள்களை உடைய வடிவேலரே, ஒலிக்கின்ற கரிய கடலின் கண் அணை கட்டி இலங்கைக்கு தலைவராகிய இராவணனை அசுர குழாத்துடன் மாண்டு ஒழிய ஒரு கணை விடுத்த திருமாலின் திருமருகரே, உறுதியுடன் போரில் எதிர்த்த சூராதி அவுணர்களை பொடிபட்டு அழகிய கூர்மையான வேலாயுதத்தை விடுத்த சரவணபவ மூர்த்தியே, ஆற்றல் மிக்க குகப் பெருமானே, குருபரனே, வேதாகமங்கள் புகழும்படி எழுந்தருளி வருகின்ற முருகக் கடவுளே, செழுமை மிக்க சோலைகள் உள்ள வளைந்த சங்குகள் ஈன்ற முத்துகள் மிகுந்த பெருமையால் உயர்ந்தும் வலிமை நிறைந்த திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளுள்ள பெருமையில் சிறந்தவரே, முத்துவடம் புனைந்து பூரித்த அழகிய தனங்களை திறந்து இளைஞர்களின் உயிரை மயக்கி ஐங்கணைகளை உடைய மன்மதனை வருவித்து தீய நினைவுடன் மெல்ல சிரித்து நட்புரிமை காட்டி வாரும் இரும் என இனிமையாக பேசி பழகி உடலை தொட கண்களால் மயக்கி உன்மீது விருப்பமாய் மயங்குகிறேன் என்று கூறி மடியில் விழுந்து விலைமகளிரது பொய்மனத்தை மெய்யென்று நம்பி மயங்கும் சிறுவனை தேவரீரது நறுமணம் கமழ்கின்ற திருவடியை சார்ந்து அருள் பெறுமாறு திருவுள்ளத்தில் நினைத்தருளும் தன்மை உண்டாகுமோ? வள்ளி மணவாளரே, திருமால் மருகரே, சூரசம்ஹாரம் புரிந்த வீரமூர்த்தியே, பராச்சலம் மேவிய பரமனே, மாதர்களின் மேல் உள்ள மயக்கம் தீர்ந்து உமது திருவடி சேர அருள் புரிவீராக என்று பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகளில் இருந்து விடுதலை பெற வள்ளி தேவி மணவாளனாகிய முருகப்பெருமானை பணிந்து வணங்கி பிரார்த்திப்போமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.